காயுது பாரு வெயில்ல.
ஆலமரத்துப்பட்டி ஒண்டிமுத்து அவர்கள் இந்த பாடல் எம்ஜிஆர் பாடலை பாராட்டி ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பிப்பாக வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு எனது சார்பாகவும் கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
ஆலமரத்துப்பட்டி ஒண்டி முத்து அண்ணா அவர்கள் எனக்கு ஐம்பது ரூபா கடன் சொல்லிருக்காப்புல.
எதுக்கு, என்ன விஷயமா?
இல்லை, அவர்கிட்ட ஃபைனான்ஸ் வாங்கியிருந்தேன்.
சரி சரி சரி.
அவர் வாங்கியிருந்தாரா நான் வாங்கியிருந்தேனா தெரியல.
அதானே.
கடன் சொல்லிருக்காரு, அவருக்கு நன்றி. என்ன எல்லாம் அப்படி தூங்கிட்டு இருக்கிற, ஏன் அப்படி தூங்குறீங்க? அண்ணா அதை அப்படியே பின்னாடி திருப்பி எடுத்து விட்டு போட்டு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போற நான் வந்துட்டேன். அப்பா வந்து கண்டுக்கிறதுமா? ஏய் வீடு குஞ்சு, ஒரு டான்ஸ் வந்து நின்று பேசிட்டு இருக்கேன், என்னைய உன் மட்டும் சவுடாவா உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன்? ஏ
ஒரு நாள் கூட பூவை பார்த்தது
ஐயையோ, இந்த ஆர்டர் இந்த யாப்பா போட்டு எப்படி
நேற்று இந்த பௌர்ணமி முடிஞ்சு மூணு நாள் ஆகுது.
பௌர்ணமி முடிஞ்சு மூணு நாள் ஆகுதா? சரி சரி சரி. ஒன்றையா ரெண்டா? ரெண்டா ஒன்றையா?
மூணு
ஒரு நான் நின்று பேசிட்டு இருக்கிறேன், மதி ஒரு மதிக்காம உன் பாட்டில் பேசிட்டு இருந்தா என்ன நியாயம் கேட்கிறேன்?
மூணு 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 அவ்வளோதான். நீ பாட்டு பேசிட்டு இருக்கிற,
என்ன பண்றீங்க? தலையெழுத்து. நான் பாட்டில் இங்கிட்டு நின்று பேசியிருக்கேன், நீ பாட்டில் இங்கிட்டு நின்று பேசிட்டு இருக்கிற. இதை கேட்கிறவரு தாளக்காரர்.
ரோட்ல போய்கிட்டு இருக்கு.
உங்களை பார்க்கல எப்படா தெரியுமா போட்டோம். ஒன்ன நம்பி நெத்தியிலே, ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, மச்ச பொட்டு வச்சே மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போகும் வாசனை ரோசா. ஒன்ன நம்பி நெத்தியிலே, ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, மச்ச பொட்டு வச்சே மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை
பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராஜா, நீயும் விட்டு போன உதிர்ந்து போகும் வாசனை ரோஜா.
நீ இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊரு கூட ஒன்ன நம்பி.
ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராஜா,
நீ இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன்.
ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராஜா.
என்னாரு எனக்கு கண்ணாரு, என்னாரு எனக்கு கண்ணாரு, உன்னைத்தான் நம்பி மனவந்து உன்னை கண்டி கழிச்சேன், உன்னைத்தான் காணாகண்டு கண்டு புடிச்சேனே.
நெத்தியிலே
வீரத்தில கட்டாமுமே ரோசத்தில ஊமாத்தூர ஊரு
வீரத்திலும் ஒரு தேசிங்கு ராஜா,
சிங்கந்தா எனக்கு தங்கந்தா சிங்கந்தா.
சிங்கந்தா உனக்கு தங்கந்தா.
அந்த கதாப்போ இப்போ அது சொந்த கதையாச்சு, அந்த கதை அப்போ இப்போ சொந்த கதையாச்சு.
உன்னை நம்பி நெத்தியிலே உன்னை
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை
பொட்டு வந்த காரணத்தை புரிஞ்சுக்க ராஜா, நீயும் விட்டு போன உதிர்ந்து போகு வாசன ரோஜா.
விட்டு ஆரீரா, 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 ஆரீராரோ, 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 ஆரீராரோ. நான் வந்துட்டு இந்த இடத்துக்கு தோழி பார்க்கணும். மீன் குஞ்சு நீ என்ன ஒரு சைஸ்
ஏய் கேள்வியா உன்னை கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு உன்னை தான் விரும்பி விரும்பி.
ஒரு ஆள்ரவுண்டுக்கார நான் ரொம்ப விரும்பி என்னன்னு கேட்டா நீ வாயில என்ன வச்சிருக்கேன்னு கேக்குறேன்.
மீன் குஞ்சு
ஏப்பா என்ன எங்க ஐர குஞ்ச கூட பார்க்க முடியல, நீ எங்க மீன் குஞ்சு பார்க்கறது? அண்ணே இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காவலுக்கு நாங்க எல்லா பேருமே போறோம். நீங்களும் எல்லா பேருமே வாங்க காவலுக்கு. கருப்பு தின கருப்பு தின சிகப்பு தின. ஆமா அங்கே காவல் நேற்று போன ஊர்ல நாங்கள் தேளு பூரை நண்டு எல்லாமே நாங்கள் நேற்று பிடிச்சோம். நேற்று மேடைக்கே எல்லாமே வந்துச்சு. அம்பிட்டு மேடை இங்கே நந்தவனம் போனா அப்படி எல்லாம் தெரியாதாப்பா செய்யும். காடு காவலுக்கு நான் வந்துட்டேன். தோழி பத்து மணிலேருந்தே உங்களை சந்தோஷப்படுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அம்மா நீங்கெல்லாம் ஆண் பிள்ளை அல்லவா, அதனால அவ வரட்டும் பாப்போமா. வாமா தோழி சுண்ணாம்பு தடவி இதுல வைக்கிறேன்.
என்ன மைசெட்டுக்காரவே நல்லா இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? திருவூரில் ஈரம் எடுப்பா இருக்க ஆத்தி எல்லாமே ஆம்பளை கூட்டமாக இருக்கு.
ஆ பார்த்து பத்திரமா இருந்துக்க.
போட்டாங்கன்னா புண்ணாடுறதுக்கு மூணு
ஆத்தாடி விளக்கண்ணே
என்ன பண்றது? கட்டிக்காரே நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
அப்புறம் தாளோக்கார ரூம் நம்ம புதுக்கோட்டையில தான் இருக்கு, வர்றியா? நான் கூப்பிட்றதான் படுத்துக்கிறேன். காலையில் வர்றியா? என்னமோ அரைக்கரண்டா தானே ஓடுதான். மாமா கொஞ்சோண்டு பிடிச்சி விட்றீங்களா? நல் நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்து பிள்ளைகளே.
நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும்.
கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்து கிள்ளைகளே. நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்து கிள்ளைகளே.
துள்ளி வரும் மலை சொல்லுங்களே.
பச்சை வண்ண வெற்றிலை போல் பறந்தோடும் போது பார்க்க வச்ச வெற்றிலை சொன்னால் என்ன தூது, சொன்னால் என்ன தூது.
நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும். வந்து சொல்லுங்களே, துள்ளி வரும் மலை சொல்லுங்களே.
முத்து கிள்ளைகளே முத்து கிள்ளைகளே முத்து கிள்ளைகளே முத்து கிள்ளைகளே. வெள்ளம் ஓடட்டும் பெண்ணிடம் கோரட்டும், வெள்ளம் ஓடட்டும் பெண்ணிடம் கோரட்டும், உள்ளம் வேலிக்கட்டை தாண்டி வந்து பூவாகட்டும். அந்த மேகங்கள் பாடும் ராகங்கள், அந்த மேகங்கள் பாடும் ராகங்கள் வண்ண பெண் பார்க்க போய் வரும் தூதாகட்டும். மஞ்சளுக்கு நாத்து வச்சா மணக்காதோ அங்கே, மௌனத்திலே சேதி சொன்னால் புரியாத அங்கே. நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்துக்கிள்ளைகளே. தங்க மீன்களே தாமரை பூவிலே, தங்க மீன்களே தாமரை பூவிலே, பொங்கு தேனுண்டு என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த பொன் வந்து இந்த பூ கண்டு, அந்த பொன் வந்து இந்த பூ கண்டு, இன்ப தேனுண்டு நான் பார்க்க விடுவீர்கள். பந்தியிலே காத்திருக்கு பசையோடு சொந்தம், பக்கத்திலே நீ இருந்து பரிமாற கொஞ்சம் நல்ல காரியம்
காரியம் சீக்கிரம் நடக்கணும். வந்து சொல்லுங்களே, துள்ளி வரும் பிள்ளைகளே.
கொஞ்சம். பச்சை வண்ண வெற்றிலை போல் பறந்தோடும் போது பார்க்க வச்ச வெற்றிலை சொன்னால் என்ன தோது, சொன்னால் என்ன தோது. நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்துக்கிள்ளைகளே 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 முத்துக்கிள்ளைகளே.
மாமா எல்லாரும் நல்லா இருக்கு. ஆம்பளைங்கெல்லாம் ரொம்ப மோசம். ஏதோ இருக்கிறேன் மாமா, நல்லா இருக்கேன்னா எல்லாம் எடுப்பா இருக்குதா? நெசமாவா? அப்புறம் என்ன போட வேண்டியதுதானே?
எப்படி ஆபரேஷன் பண்ண போற? வேலை கட்டி மாதிரி இருக்கு.
பாம்பேல போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், நாலு லட்சம் ரூபா மாமா. ஆம்பளைங்கெல்லாம் ரொம்ப மோசம் மாமா. இன்னைக்கு நம்மளை காதலிக்கிறோம்னு சொல்லுவாங்கத்தான் நம்பிடாதீங்க. நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு பொம்பளைக்கிட்டேன்னு சொல்லி நம்மளை நட்ட நடுவுல நடு ரோட்ல விட்டுட்டு போயிருவாங்கத்தா. ஆனா நம்ம அப்படியா? இந்த மனசுல மட்டும் ஒரு ஆம்பளை நினைச்சு விட்டோம்னா மைக் செட்டுக்காரு சத்தியமா இந்த மனசால மட்டும் ஒரு ஆம்பளை நினைச்சு விட்டோம் இந்த கொட்டை வேகிற வரைக்கும், இந்த கட்டை, இந்த நாட்டு கட்டை வேகிற வரைக்கும் இந்த நெஞ்சிலே மைக் செட்டுக்காரன் இன்னையிலேருந்து யோகத்தை பாரு, கிளி கட்டிக்கிட்டு ஏற போதியா.
உனக்கு இருக்குதா?
முப்பது நாள் மாசம் முப்பது நாள் நீ நிக்க முடியாது. எல்லாரும் கல்யாணம் பண்றாங்களேன்னு மாமா நானும் ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டேன்.
நானூறு கல்யாணம் பண்ணியா?
ஒண்ணுக்கே கடந்துக்கிட்டு முக்குதியா நாக்கு தள்ளு பண்ணிட்டாங்க. முத முதல்ல ஒரு சென்ட்ரிங் அடிக்கிற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணு.
சரி,
அப்படியே சென்ட்ரிங் அடிக்கிறதுல நல்லா ஃபேமஸ் தான்.
நல்லா தான் ஆணி அடிக்கிற மாதிரி அடிப்பாரு.
ஆசை ஆசையா நானும் அப்படிதான் நினைச்சு கல்யாணம் பண்ணேன்.
சரி,
அவன் எப்படின்னு தெரியும், முத நைட்ல உட்காந்துக்கிட்டு நிமித்திட்டு வரவான் நிமித்திட்டு வரவான்.
எதை எதை நிமித்திட்டு
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? முண்டை அதெல்லாம் அதுவா நிமிந்துக்கிறோம், நீ வந்தா போதும் பண்ணி, இல்லை நான் நிமித்திட்டு தான் வருவேன்னு அடம் பிடிச்சேன். எங்கிட்ட சோழியானா சரி, நானும் ஒரு நோக்கம் அதுக்காகவே தானே படுத்திருக்கேன். சரி நிமித்துறது நான் நிமித்திட்டே வாங்க மாமா. அவன் கம்மை நிமிக்கிற ஆசை. நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிட்டேன் மாமா. அடுத்து ஒரு விவசாய கல்யாணம் பண்ணி திறந்து விடவா திறந்து விடவா.
எதடி
நான் நல்லா திறந்து விடுறேன்னு நினைச்சுக்கிட்டு திறந்து விடுறதுன்னா விடுங்க மாமான்னு. அவன் பழக்க தோஷத்துல மழையை திறக்க கிளம்பிட்டான் மாமா ராத்திரில.
விவசாய மாடை தண்ணி திறந்து விடுறது.
அப்படி போயிட்டான். அடுத்து ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணி போடட்டா போடட்டா நல்லா போடு நான் வரட்டும் அப்படிதான் சொன்னேன்.
என்னத்த போடட்டா போடட்டா.
நானும் ஒரு நினப்புல தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் என்ன சொன்னேன், போடுறதுன்னா போடுங்க மாமான்னு. அவன் பழக்க தோஷத்துல பக்கத்துல இருக்கிற ஊசியை எடுத்து என் குண்டில தான் போட்டேன். அடுத்து ஒரு போலீஸ்காரர் கல்யாணம் பண்ணி மாமா. ஏன் கேட்குறீ ஆத்தி நல்ல வெறப்பா இருப்பாங்களே, இருக்கிறாங்களா காவலுக்கு வந்தாங்களா? இல்ல இல்ல நம்பி பேசணும். அடே அப்பா சம்பளத்துக்கு சம்பளம் கிம்பளத்துக்கு கிம்பளம். அடி ஏசி ரூம்ல கிம்பளம்னா தெரியாதா? புரிஞ்சுக்கிறேன். ஏசி ரூம்ல பொழந்துக்கிட்டு படுத்துக்கலாம்.
எங்கடி படுக்க விடுறீங்க போலீஸ்காரங்க?
இப்படி பொழந்தோம்னா நம்மளை பொழந்து போடுவாங்க. பொழந்துக்கிட்டு படுக்கலாம்னு நினைச்சு அவங்கள கல்யாணம் பண்ணு. அவர் மட்டும் என்ன சாமான்ல விட்ட ஆளா? ஆத்தாடி சாமானியப்பட்ட ஆளா என்னன்னு தெரியல.
சாமானியமா விட்டு ஆளு கேட்டு.
இன்னைக்கு பூரா நாக்க கூட. அவர் என்ன பண்றாரு?
ஆ,
உள்ள தள்ளி விடுவேன் உள்ள தள்ளி விடுவேன். நான் நான் சும்மா விடுவேன்னா தள்ளுறதுன்னா தள்ளு மாமான்னு.
உனக்கு எப்படி நல்லா இருந்திருக்குமே.
பழக்க தோணுதில்லை. போன் வந்திருக்கு வரைக்கும் அக்யூஸ்டா உள்ளதில்லை போன வருது. அடுத்து ஒரு குடிகாரர் கல்யாணம் பண்ணி மாமா, என்ன விட்டு சரக்கோ மானிட்டரோ எக்ஸ்பிரஸோ டாப் ஸ்டாரோ நாத்தம்னா நாத்தம், அந்த நாத்தம்.
ஓஹோ, என்னன்னு சொல்ற?
காலையில வெளிக்கிருந்தா கூட ஆசன வரைக்கும் காந்து வரைக்கும் முண்டை அப்படி சரக்க போட்டுக்கிட்டு முத்தம் கொடுக்கானே.
ஆத்தாடி.
மாமா வேணாம் மாமான்னு தடுத்து விட்டேன். மாமா அந்த வாடை ஆக ஒரு ஓக்காவோ
ஏய் ஓட்கா ஓட்கா
ஒரு ஓக்காவோ ஒரு பிங்கு ஓக்காவோ ஆரஞ்சு ஓக்காவோ இதெல்லாம் போட்டுட்டு வாங்க மாமா. நாத்தம் அடிச்ச சரக்க போட்டுறாதியே. இருந்தாலும் இது வரைக்கும் நம்மளை ஒருத்தன் செய்யல, இவன் குடும்பம் செய்யல, இவனையும் நம்ம தவற விடக்கூடாதுன்னு நினைச்சு மாமா மாமா கழுத்துக்கு மேல விட்டுருங்க, கழுத்துக்கு கீழே வேணா புழங்கிக்கங்க.
என்ன என்ன என்னது? சரி. ஆ ஆ
முண்டை கீழே போன வந்தேன், அதோட மண்டை கொண்டுக்குச்சு.
அப்புறம்
ஆப்புக்கு மேல சாப்பிட்டுருப்பா இருக்கு மீன்ராஜனே.
ஆ
ஆப்புக்கு மேல ஆப்பு ஒன்றும் தொடலை.
ஏண்டி இப்ப சும்மா தான் இருக்கிறியா?
சரி சும்மா தான் இருக்கு. ஏன்னா
மிருதங்காரு சும்மா தான் இருக்காரு. வேணா தோத்து பாக்கு.
நீ என்ன செஞ்சாலும் இது வீங்காது, வீங்குன்னா இங்கிட்டு வீங்கினாத்தேன். கீழே போனவர் மண்டை கொண்டு வச்சு ஆப்புக்கு மேல சாப்பிடுறவருக்கு செயல்பாடே கிடையாது. படுத்துக்கிட்டேன் நான் தான் சொல்றேன், செயல்பாடு இல்லை, படுத்துக்கிற மனுஷன்.
ஆமே.
அப்புறம் என்ன மசத்துக்கும் முத்தம் கொடுக்க வரணும், என்ன மசத்துக்கு முத்தம் கொடுக்க வரணும்? இதுதான் என்னோட கேள்வி. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், அர்த்தம் தெரிஞ்சிச்சு. அவன் ஆப்புக்கு மேல சாப்பிட்டுருக்கேன் முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் முத்தம் முத்தத்தை கொடுத்தோம்னா அது எப்படியாவது ரெடியா வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அல்ப நம்பிக்கையோட வந்திருக்காங்க. அவருக்கு நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு வந்திருக்கோம்.
ஆ
சரி
யார் யார் வந்திருக்கிய? இங்க விஷயம் போறிய?
தோழி பொண்ணு நான், அப்புறம் வள்ளியம்மா எல்லாரும் போகணும்.
இங்க வரேன், பத்து நிமிஷத்துக்குள்ள ரொம்ப அவசியம். ஏ வாடி, நல்லா இருக்கியா?
ஏதோ இருக்கிறேன்டி,
சரி, ஏன் ரொம்ப சலுப்பா பேச என்ன சொல்லுங்க?
என்ன பண்றது, ஒத்த விட்டு நான் எதுக்காக காத்து கிடக்கிறது மாதிரி
ஒத்தோடு நாய் எதுக்கு காத்திருக்குது?
நானும் ஆம்பளையில நோக்கி காத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
பொம்பளை பொம்பளை பணிவா முதல் நில்றி, பணிவா நில்றி.
வேடிக்கை பார்க்கறாங்களே தவிர இன்ன வரைக்கும் நம்மளை செய்யணும். ஏண்டி
இப்படிலாம் ஆம்பளை முன்னாடி நிக்க கூடாது.
ஏண்டி
அவங்க ஒரு மார்க்கை தூக்கிட்டு போயிடுவாங்கடி.
பொம்பளைகளுக்கு ஓயாத வேலை என்ன வேலை
மாறாப்ப இழுத்து இழுத்து மூடக்கூடிய வேலை. உங்ககிட்ட தாண்டி கத்துக்கணும்.
பொறாம இருக்குமே.
சரி, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காவலுக்கு போக வேண்டும்.
ஆமாடி ஆமாடி
அம்மா பார்க்கணும். அம்மா
கூப்பிடடி.
அம்மா வாமா போவோமா ஒரு கோலம்
அம்மா
போவோமா ஊர்கோலம்
பூலோகம் எங்கெங்கோ
ஓடும் யாரும்
ஆடும் கால ஓடும்.
காலம் யாவும் பாடம் யாவும் ஆனந்தம். போவோமா
ஊர்கோலம்
பூலோகம்
எங்கெங்கோ
அரண்மனை தனிமையிலே தரையில நடப்பது நடக்குமா?
அடுக்குமா,
தனியிலே விட்டு வெளி வெயிலில் உள்ள சுகாரமன கொடுக்குமா?
அரண்மனை
குழு குழு தரையில கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் மஞ்சள் கூட செய்ய சிலு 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 வெண்ண எங்களுக்கு கத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
விரும்புமா,
பளிங்கு போல உன் வீடு
வழியில பல்லாமேடு
வரப்பு மேடோ வயலோடு
பறந்து போறே பாரு,
அதிசயமான பெண்தானே
தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே
நான் புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா?
ஊர்கோலம்
பூலோகம்
எங்கெங்கோ
ஆ ஆ ஆ
அதிசயம்
கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது இது என்ன ஒரு சுகம்.
இது என்ன ஒரு சுகம்
ரத்தினங்கள் இருக்குது முத்துமணி ஜொலிக்குது நடந்திடும் நடந்திடும் கொஞ்சம் தண்ணி சுமைக்குது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு புரியல.
நடந்திடும் எனக்கு புரியல.
கவிதை பாடும் காவேரி கேட்டு அருகில் ஒரு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
கையை கேட்டு ஆடும்
போதும் போதும் உன் பாட்டு
புறப்பட போற நீ பாட்டி,
போதும் போதும் உன் பாட்டு புறப்பட போ.
நான் புறப்பட நீ பாட்டு. அம்மா வணக்கங்கம்மா. மங்களம் உண்டாக.
என்னம்மா வாம்மா இப்படி வாம்மா என் தங்கம்மா, என்ன அடக்க ஒடுக்கமா இருக்கே, உன் பேர் என்னம்மா?
என் பேர் அம்மா பாலாமணி.
எப்படி
பாலாமணியா?
எப்படி பாலாமணி?
பாலாமணிமா. ம் நல்லா இருக்குது.
சரிம்மா. நீ யார், எப்படி இங்க வந்த?
அப்பா கடந்த ஆறு மாசம் என்னை வச்சிருக்கிறாருமா.
என்னம்மா கடந்த டேய் யாரு வச்சிருக்கா?
வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு
நான் தான் அவருக்கு பிள்ளையா?
தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா.
நான் தப்பு வாசிக்க தெரியாது சொல்லு.
இல்லைம்மா, அவர் எதுக்கு வேணுமா என்ன வச்சிருக்கிறாரு?
ஏமா
எடுத்து கொடுக்கறதுக்கும் பிடிச்சி விடுறதுக்கும் எடுத்து கொடுக்கறதுக்கும் பிடிச்சி விடுறதுக்கும்.
எப்படி எப்படி எப்படி? நீ என்னத்தை எடுத்து கொடுப்ப, என்னத்தை புடிச்சு கொடுப்ப?
ஆளுக்கு வயசாயிருச்சு இல்லை அப்பாவுக்கு, நடவடையெல்லாம் தளர்ந்துருச்சு.
அப்பாவுக்கு வயசு.
அதனால ப்ரெஷர் சுகரெல்லாம் ஏறி போச்சு
ஆமா ஆமா ஆமா. ஏய், அது எனக்கு, அவருக்கு இல்ல.
அது என்ன
சொல்லு.
ஏறி போச்சு. அதனால அப்பப்போ டயத்துக்கு அந்த மாத்திரையெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கணும்.
சரியான நேரத்துக்கு.
பிடிச்சி விடுறது நல்லதுன்னா வயசாயிருச்சுனாவே கால் கையெல்லாம் நீண்டு போச்சு.
என்னத்த?
எது நீளணுமோ அது நீளமாட்டேங்குது. இப்படி நீட்டுனா நீட்டினபடியே இருக்குது. நான் தான் பிடிச்சி விடுவேன்.
ஏய், இங்க நீட்டாத, அங்க நீட்டு.
இல்லைம்மா, சில சமயங்கள்ல அவர்னால முடியாதுட்டும் நான் தான் பிடிச்சி விட்டுக்கிறது.
நீ பாட்டுக்கு இங்க நீட்டுற. நீட்டுற இடத்துல நீட்டுற இடத்துலதான் நீட்டணும்.
ம்
நீட்டக்கூடாத இடத்துல நீட்டக்கூடாது.
சரிங்கம்மா.
நீட்டுறதுக்கான போயிரு பார்த்து.
கட்டி கட் பண்ணிடுவீங்களா?
ம்.
கைவசமாக வச்சிருக்கிறீங்களா?
ஆமா, ஏன்னா மண்டைக்குள்ள கனம் இருக்கலாம், அதுக்கு பேரு அறிவு.
சந்தோஷம். ம் சரிங்கம்மா சரிங்கம்மா.
மண்டை கனம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு அழிவு.
ஏம்மா அது ஓடிக்கிட்டு இருக்கு? நான் மண்டக்கணமாகவே இல்லையம்மா. நீங்களா ஏம்மா எனக்கு தீர்த்துட்டு இருக்கீங்க?
அட ஏமா, நான் அதுக்காக சொல்லலம்மா, பொதுவான விஷயத்த சொல்றேன். கை நீட்டும் போது சொன்னில்ல, கைவாசம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு, அதுக்காக.
ம் அதுக்காக கத்திரிக்கோள் வச்சிருக்கியா?
ஏ, இந்த இடத்துல நான் வந்து தலைவி, நான் தலைவி, நான் வந்து அருவால வெட்டுற ஆள் இல்ல, அறிவால வெட்டுற ஆள்.
அப்போ நம்மளுக்கு அது ஆகாது. தள்ளி. ஆமாங்க. சரிங்கம்மா. நம்மளும் அப்படிதாம்மா, நம்மளும் அப்படிதாம்மா.
ஆமா, என்னை பத்தி போக போக தெரியும். ஆமா, அறிவுக்கு வேலை கொடுக்கணும், சும்மா அருவாளுக்கு வேலை கொடுத்தோம்னா அது சரியில்லை.
நம்மளுக்கு என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்கம்மா?
இப்போதானே அந்த குட்டி வந்தா அப்படின்னு கிடையாது.
இல்லையா?
சாய்க்கணும்னா சாய்ச்சி விட்டுருவோம்.
என்னத்த
இல்லை ஆம்பளை இல்லை.
ஆம்பளை சாக்கிரியா?
ம் போடுறதுன்னா போட்டுருவோம்.
ஐயோ, அப்படிப்பட்ட பொண்டாடி நீ. ஏ எதடி என்ன போடுவ, எனக்கு செய்வ?
ஆம்பளைகள் செய்யறதுன்னா செஞ்சு போடுவோம். ஆம்பளைகள் அடங்காதவர்களை
ஒரு ஒரு தலைவிகிட்டயே நீ சொல்றீன்னா நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேமா.
இல்லைங்கம்மா. உங்களை நான் தலைவியா நினைக்கிறேன், தோழி புண்ணா நினைக்கிறேன்.
தோழி புண்ணா மாறாத, பொண்ணா இரு.
தோழி பொண்ணு தோழி பொண்ணா நினைக்கிறேன்.
பொண்ணு பொண்ணு பொண்ணா இருந்தாதான் அழகு. புண்ணா மாறிச்சுன்னா இந்த சொறி சரங்கு பிடிச்ச புண்ணு கைய, வாசிக்க தெரிஞ்ச கைய சும்மாவே இருக்காது.
ம் அசிங்கமா இருக்கும். போட்டுக்கிட்டே இருக்கணும், மருந்து போட்டுக்கிட்டே இருக்கணும்.
அது ஏதாவது வாசிக்கிட்டே இருக்கணும், சொரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு.
ம் ஆமாங்கம்மா.
நமக்கு அப்படிதான்.
ம் நம்ம இடம் தான் இருக்குங்க.
என்னங்கிறியா? பேச தெரிஞ்ச வாய், ஆட தெரிஞ்ச காலு சும்மாவே இருக்காது.
ம் நிற்கவே நிற்காது.
ஆடிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாங்கம்மா. இப்போ என்ன பண்ணணும்?
சரி, நீ அப்பாவுக்கு எடுக்க கொடுக்க வைக்க தைக்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு திரியிறியே.